மழைக்கு பின் நீங்கள் பயணிக்கும் சாலைகளின் நிலை எவ்வாறு உள்ளது என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ரொம்ப இடைஞ்சலா மழை பெஞ்சது ரொம்ப நாசி ஆகி போச்சு. ரோடெல்லாம் பள்ளம் பள்ளம் குழியுமா ஆகி போகுது. மெயினாக வந்து சின்னகத்தெரு டர்னில் ரொம்ப அவஸ்தை. போன வாரம் கூட இந்த மழையில் ரெண்டு பேர் குழந்தைங்க குட்டிமா விழுந்து அடிபட்டு போய் சேதம் ரொம்ப சேதாரம் ஆகி போச்சு. இந்த பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் அந்த சாறு தாறு சாலெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பேட்ச் ஒர்க் போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
மழைக்கு முன்னாடியே அப்படி தான் இருந்தது. இந்த சாலையில் பஜார் ரோட்லேயும் சரி, வில்லேஜ் கிராமப்புறம் போனாலும் சரி, குண்டு குழியுமாக தான் இருந்தது. இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகி போச்சு. இந்த டோல்கேட் சைட்லாம் போனீங்கன்னா போக முடியல. மழை பெஞ்சு விடுதுன்னா மண் பறக்குது, கலரி விட்டுறாங்க ரோட்டை. சும்மா அதுக்கு அந்த பள்ளத்துக்கு வந்து மண் மட்டும் வாரி போடுறாங்க. அது மழை பெஞ்ச உடனே ஒரு ஒரு மணி நேரத்தில் பேத்துன்னு வந்தது எல்லாம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாலையில் எங்கே பள்ளம் இருக்குன்னே தெரியலைங்க சார். முதல்ல இப்போ போ போயிருக்க சாலையில் இன்றைக்கி பள்ளம் வரும், அங்கே பள்ளம் வரும், நம்ம பார்த்து போகலாம். அந்த மாதிரிலாம் போகவே முடியலைங்க. எப்போ எங்கே பள்ளம் வந்தது, ஒரு மழைக்கு தாங்கலை சார் இந்த சாலை. அப்புறம் நம்ம எப்படி சார் பண்ண முடியும்? போன மாதம் மழைக்கு ஒரு பள்ளம் இருக்குது, இந்த மாதம் மழைக்கு ஒரு பள்ளம் இருக்குது. பள்ளம் எங்கெங்கே விழுந்திருக்குன்னு எங்களுக்கு கணிக்கவே முடியல சார். அங்கங்கே தண்ணி ஒரே மாதிரி இருக்குது. நாங்கள் போய் கீழே உ கீழே விழுந்தவுடனே தான் அந்த பள்ளமே தெரியுது.
இந்த பெருந்தூர் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி பார்த்தீங்கன்னாவே ரொம்ப மோசமான நிலையில் வந்து ரோடு இருக்குது. பஸ்ஸு திரும்பும் போதும் ரொம்ப இதுவாகுது. இன்னொன்று பைக்கில் போகிறவங்க ரொம்ப சிரமமாகுது. மழை பெஞ்சு தான் அந்த ரோடோட குழியும் தெரிய மாட்டுது. குழி தெரியாதனால என்ன ஆகுறாங்கன்னா பள்ளத்தில் விட்டு ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. ஒன்று திடீர்னு அந்த டைமில் பஸ் வந்தால் விபத்துகள் நிறைய ஏற்படலாம். பெரும்புதூரில் இருக்க முக்கால்வாசி ரோடு கிட்டேயே வந்து குண்டு குழியுமாக தான் இருக்குது.
அஞ்சு நாள் மழை பெஞ்சிச்சு சார். அதுலேருந்து ரோடு எல்லாமே குண்டும் குழியுமா ஆயிட்டு நிறைய ஆக்சிடென்ட்லாம் வேறு நடக்குது. நிறையா பேர் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. அதனால் இன்னும் மழை அந்த அஞ்சு நாள் மழைக்கு அப்புறம் இன்னும் ரோடெல்லாம் அப்படியே தான் சார் இருக்கு.
மக்கள் குரல் பகுதியில் ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.